In the name of Allah, the Beneficent, the Merciful.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, ஒன்றுமே நடக்கவில்லை ரொம்ப நாளா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ மழையை பற்றி தான். தினந்தோறும் செய்திகளை பார்த்தா மழை செய்தி தான். யூடியூப்பை திறந்தால் மழை செய்தி தான். இந்த அளவுக்கு நமக்கு அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சில நேரங்களில் அவங்க சொல்கிறது நடக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். புயல் சில நேரத்தில் புயல்னுவாங்க, நிறைய மழை வரும், பாதுகாப்பாக இருன்னு சொல்லுவாங்க. அது நடக்காமையும் போகலாம். நடக்காமல் போயிட்டால் சந்தோஷம்தான். ஆனால் நடந்துருச்சுன்னா யார் கஷ்டப்படுறது? நம்ம தான் கஷ்டப்படணும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும், எந்தெந்த வகையில் இருக்கணும், எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது அந்தந்த பாதுகாப்பு முறையில் நம்ம இப்போவே தயார் நிலையில் இருக்கணும். வராமல் போகட்டுமே, ஒன்றும் நஷ்டம் இல்லையே, லாபம் தானே. ஆனால் நம்ம வருவதுக்கு முன்னால் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் மழை வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, வீட்டில் உள்ள பொருளெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு, என்னுடைய சர்டிஃபிகேட்டை காணா, என்னுடைய ஓட்டர் ஐடியை காணா, ஆதார் கார்டை காணா, இவ்வளோ பணம் வச்சுருந்தேன் எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிருச்சு, இவ்வளோ நகை வச்சுருந்தேன் எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு, நெல் வயல்கள் அதெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து பயிர்கள், அது வந்து பூமியில் இருக்கக்கூடியது, அதை நம்ம எடுத்துகிட்டு வேறு இடத்துல தூக்கிட்டு போய் மாற்ற முடியாது, தோட்டங்களெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற உடைமைகளை ஓரளவுக்கு நம்ம பாதுகாக்கலாம் இல்லையா? இதுக்கு வந்து யார் பொறுப்பாக முடியும்? அப்புறமேல் நம்ம வந்து எதாக இருந்தாலும் இங்கே வெள்ளம் வந்துருச்சு, மு.க. ஸ்டாலின் தான் இங்கே வந்து மூஞ்சி கழுவிட்டு போயிட்டார், அதனால் தண்ணி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்கிறோம் பல காரணத்துக்கு. ஏதாவது கூட்டத்தில் போய் நசுங்கிட்டா மு.க. ஸ்டாலினால தான் நசுங்கிட்டோம், போலீஸ்காரனால தான் நசுங்கிட்டோம். போலீஸ்காரனாலே நசுங்கிறது எப்படி நசுங்க முடியும்? நம்ம போய் அந்த கூட்டத்துக்குள்ளே நின்னா தானே நம்ம நசுங்கி சாவோம்.
சாவுவோம்.
யார் மேலேயாவது நம்ம பழியை போடுறது கொஞ்சம் கூட அறிவுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். ஏன் தெரியுமா அதை சொல்கிறேன் அறிவுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்னு? உசுறு நம்ம உசுறு. இப்போ போய்கிட்டே இருக்கோம், ஒரு விபத்து நடக்குது, அது ஆக்சிடெண்ட்டு, எதிர்பாராமல் நடக்கக்கூடியது, அது விபத்து. அந்த பக்கம் போகிற வண்டி இந்த பக்கமாக வந்து கூட நம்ம மேலே இடிச்சிடும், அது வந்து விபத்து. அதுக்கு நம்ம காரணமாக முடியாது. ஆனால் ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு விஷயம் நடக்குது, இது மூலம் ஒரு சம்பவம் நடக்குதுன்னு அலர்ட் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ நம்ம உசுரை நம்ம தானே பாதுகாக்கணும். நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை இது. போலீஸ்காரங்க வாழ்க்கையை போலீஸ்காரன் வாழ்கிறான், மந்திரிகள் வாழ்க்கையை மந்திரிகள் வாழ்கிறான். சாதாரண பாமர் மக்கள் வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நம்ம உசுரை நம்ம தான் காப்பாற்றிக்கிறணும். நம்ம உடைமைகளை நம்ம தான் காப்பாற்றிக்கிறணும். நம்ம இந்த மழை முடிஞ்சவுடனே எத்தனோ முறை நம்ம பார்த்துருக்கோம். 2015 அதுக்கப்புறம் எவ்வளோ பார்க்குறோம். நடந்து முடிஞ்சோடனே என் சர்டிஃபிகேட்டை காணான்றீங்க, என் பணத்தை காணான்றீங்க, என் நகையை காணான்றீங்க, என் துணியை காணான்றீங்க. ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு 2 துணியோடு இருந்துக்கிறணும். மிச்சதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும், பேக்கப் பண்ணி மூட்டை கட்டி இருக்கிற பொருட்களை எந்த அளவுக்கு நம்ம உயரமாக வைக்கணுமோ அங்கே வைக்கணும். இல்லை வேறு ஏதாவது ஒரு பாதுகாப்பான ஆள்கள்கிட்ட நீங்கள் போய் நம்பிக்கை உள்ள ஆள்கிட்ட கொடுத்து வைக்கணும். இந்த சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் அங்கேயே தான் இருக்கணுமா? அதெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு பத்திரமான இடத்துல யார்கிட்டயாவது கொடுத்து வைக்கலாம் இல்லையா? இந்த இடத்துல தண்ணி வராது, ஒரு உயரத்தில் தண்ணி வராது, இவங்க வீட்டில் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு 10 நாளைக்கு கொடுங்க. இந்த மழை சீசன் முடிகிற வரைக்கும் கூட கொடுத்து வைக்கலாம். அதுதான் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடிக்கு வந்து ரோட்டில் போகிறோம், இடி விழுந்துருச்சு டக்குன்னு அப்படின்னா அது நீங்களும் பொறுப்பு கிடையாது. அது வந்து அது விதி, அது இயற்கை சூழல், அதுக்கு நம்ம அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம பல முறை பார்க்குறோம், கோட்டை விட்டுடுறோம். நம்ம விட்டுட்டு பின்னால் யாரையும் குறை சொல்லக்கூடாது. அது அவங்க பார்க்குறாங்க பார்க்கலன்றது அப்புறமேல அது குறை சொல்கிறதுக்கு, அதை அந்த அரசியல் பேசுகிறதுக்கெலாம் அப்புறம் ஆள் இருக்காங்க, அது பேசிக்கிடுவாங்க. ஆனால் சென்னையில் நடக்கிறது நம்ம பல முறை நடக்கிறோம், பார்க்குறோம். எத்தனை கார் வாங்குறீங்க, பைக்கு வாங்குறீங்க. ஒரு இடத்துல இங்கே வெள்ளம் வந்திருக்கிறப்ப பார்க்குறேன், ஒன்றுமே வரல, போட்டு வரல, எதுவுமே வரல, எதுவுமே வரல. அதுக்கப்புறம் வந்தாங்க போட்டுலாம். ஆனால் அதுக்கு முன்னே என்ன பண்ணுறாங்க, அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மெலாம் இருந்தது, அந்த ட்ரம்மெல்லாம் ஒன்றா சேர்த்து 3 ட்ரம்மை சேர்த்து ஒன்றா கயிறு வச்சு கட்டி அந்த முதியோர்களெல்லாம் வயசானவங்கெல்லாம் அது மேலே உட்கார வச்சு இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் அப்படியே அது மேலே உட்கார வச்சு தள்ளிட்டு போய் விட்டாங்க. ஒரு சில கிராமங்களில் இது மாதிரி ஒரு 4-5 போட்டு கூட அங்கே உள்ளவங்க வசூல் பண்ணி கூட நம்ம வாங்கி எந்த நேரமும் இந்த மழை நேரத்துக்காக உதவுன்ட்டு வாங்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் வசதியானவங்க போட்டு வாங்கி இந்த நம்ம மாடி மேலே கூட போட்டு வச்சுக்கலாம்.
ஆனால் பைக்கு வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், ஆனால் நம்ம உசுரை பற்றி மட்டும் கவலைப்படுறதில்ல. அப்புறமேலு மாடி மேலே நின்றுக்கிட்டு சவுண்டு கொடுத்தவங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னதெல்லாம் பார்த்துருக்குறோம். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அந்த 2015 நம்ம நடிகர் ராஜ்கிரண் கூட அந்த வெள்ளத்தில் நீந்தி வந்தார். அப்புறம் நடிகர் ஜீவா மேலே நின்று காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்துறாரு. இது எல்லாத்துக்கும் பொதுவான விஷயந்தான். ஆக அது போன்ற ஆள் கூட கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாக நம்ம ஏதாவது ஒரு வழிமுறையை நம்ம செஞ்சு வச்சுக்கிறணும். ஒரு போட்டு கூட வாங்கி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. மாடி மேலே போட்டு வச்சுக்கலாம் வசதியானவங்க. ஒரு கிராமம் இருந்துச்சுன்னா ஒரு 4-5 போட்டு சின்ன சின்ன இந்த அது என்ன, அது சும்மா கையில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்குது வெயிட்டு. அதை வாங்கி கூட ஒரு கிராமங்களில் ஒரு 10 போட்டை வாங்கி போட்டு வைக்கலாமே, தப்பு இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் நம்ம அரசாங்கத்தை எதிர்பார்க்க முடியுமா? நம்ம உசுருக்கு எப்படி, நம்ம உசுராச்சு இது, நம்ம வாழ்க்கையாச்சு இது. செத்ததுக்கப்புறம் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்தான்னா அவ்வளோதானா, போதுமா? நம்ம செத்த நம்மளாம் அனுபவிக்க போகிறோம். செத்தவன் எவனோ 20 லட்சத்தை வாங்கிட்டு எனக்கு 20 லட்சம் கொடுத்தவன் தான் சாமி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம் இல்லையா? அரசாங்கம் கொடுக்குது 5000 ரூபான்னா அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷப்படுறவன் யார்? செத்தவன் யார்? யாரோ ஒருத்தன் செத்துருவான். ஆனால் அதை பேரை சொல்லி வாங்குறது யார்? செத்தவனை அனுபவிக்க போகிறான். 20 லட்சம் வாங்கினவனுக்கு சந்தோஷப்படுறான், செத்தாலும் பரவாயில்ல 20 லட்சம் வந்துருச்சு, 10 லட்சம் வந்துருச்சு, என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போது கூட இருக்கிறவனை கூட நம்பக்கூடாது, சொந்த பந்தத்தை கூட நம்பக்கூடாது. ஏன்னா அவனுக்கு பணம் வந்தால் சரின்றான். ஆக நம்ம உயிர் இல்லையா அது? அப்போ நம்ம பாதுகாத்துக்கிற வேண்டாமா? யார் கொடுக்குற பணம் யாருக்கு உதவ போகுது? போனவன் போய் சேர்ந்தான், இருக்கிறவனுக்கு கொண்டாட்டம். ஆக தவறாக நினைக்காதீங்க, நான் பேசுகிறத நினச்சி யோசிச்சு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். நம்ம உசுறு ஒரு ஒருத்தரும் அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம தான் முன்னக்கூடி அலர்ட்டாக இருக்கணும். ஆகவே இந்த மாதிரி புயல் மழை இப்படிலாம் வரையில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்ன பார்த்துக்கிடலாம். ஃபோனுக்கு சார்ஜ் போடணும்னு நினைக்கிறோம், அதை பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து அனாவசியமானது. ஆனால் அத்தியாவசியம் எது? நம்மளை காப்பாற்றிக் கொள்வது எது? இந்த ஸ்விம்மிங் பூல் போனால் கூட ஒரு டயர் மாதிரி ஒன்று தருவான், அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து அதில் மிதந்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி ஒரு 4-5 டியூப் வாங்கி வச்சா கூட, காற்றடிச்சு வச்சா கூட, ஏதோ ஒரு கயிறை வச்சு கட்டி அதில் யாராவது உட்காந்து அவங்களையாவது இழுத்துட்டு போகலாம் பாதுகாப்பாக. அது மாதிரிலாம் நம்ம ஏதாவது செஞ்சுருக்கோமா?
போட்டு அனுப்பலை, அரசாங்கம் போட்டு அனுப்பலை, அதை அனுப்பலை, இதை அனுப்பலை. எத்தனை கோடி பேருக்கு, எத்தனை கோடி பேருக்கு போட்டு அனுப்ப முடியும்? எல்லாத்துக்கும் நம்ம அரசை சொல்லக்கூடாது. இந்த அரசாங்கம்னு சொல்லலை, எந்த அரசாங்கம் கூட இருக்கட்டும், அது எந்த அரசாங்கம் வரட்டும், எல்லாத்துக்கும் அவங்கள பொறுப்பு சுமத்த முடியாது. ஆகவே இந்த புயல் வருது, வருதோ வரலையோ அது அப்புறம் கதை. ஆனால் நம்ம அதுக்கு உண்டான முன்ஜாக்கிரதையாக இருக்கணும்னு உங்களை நான் ரொம்ப பணிவன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா முதியோர்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. அதனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியே போகிறத தவிர்த்துருங்க. குழந்தைங்கள தூக்கிட்டு வெளியே போகிறத தவிர்த்துருங்க. மொட்டை மாடியில் நிற்காதீங்க. அது மாதிரிலாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் கேளுங்க. எல்லாம் கேட்டு சந்தோஷமாக இருங்க. மழை வெள்ளத்தை கூட சந்தோஷமாக அனுபவிக்கலாம். ஏன்னா அது அது இயற்கை சூழல் நடக்க வேண்டியது நடந்தால் தான் வாழ்க்கை நடக்கும், உலகம் செழிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.